இன்றைக்கும் எனக்கு வந்து கிளாஸ் வந்து சர்க்கியூட் ஒர்க் அவுட் தான். ஏன்னா இந்த நீண்ட நெடிய கேப் விட்டதுனால கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டாக கிராம்ப் ஆகும். அதனால எல்லா கிளாஸுமே சர்க்கியூட் மாதிரி இன்றைக்கும் போட்டேன். இந்த நான் கிளாஸ் போடாதப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து என்ன ஒர்க் அவுட் போகலையா, ஏன் ஒர்க் அவுட்டே வரல, வீடியோ எதுவும் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் நல்ல விதத்தில் கேட்பாங்க. இதுலேயும் சில பேர் எப்படி கேட்பாங்கன்னா, அப்பாடா உன் வீடியோ இப்போ தான் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கும் ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கும் நன்றி. ஆனால் நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த நான் எதிர்பார்த்திருந்தவங்க வந்து பரவாயில்ல வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் போட்டிங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் பூஸ்டாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கும் இருக்குது, நீங்கள் போடுங்க, இது மாதிரி கொஞ்சம் சொல்லி போடுங்க, நல்லது நல்ல ஒர்க் அவுட்டை சொல்லி போட்டிங்கன்னா நாங்களும் ஒர்க் அவுட் பண்ணுவோம், எங்களுக்கு அந்த ஆர்வம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே அந்த மாறுதலாக சொன்ன அவங்களே இப்போவும் ஐயோ வீடியோ போட்டியா, நீ வீடியோ வருமா, இதை வேற பார்த்து தொலையணுமே, பாருங்க நீங்கள் பார்க்கணுங்கிறக்காக தானே போடுறேன், பார்த்துட்டு என்கிட்ட கேட்குறீங்கல்ல, அதுக்காக தான் அந்த வீடியோ. அதனால இனிமே வந்து தொடர்ச்சியாக என்னுடைய ஒர்க் அவுட் வீடியோ எல்லாம் வரும். இப்போ அந்த ஒர்க் அவுட் எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் உடம்பு வலி, நேற்று கிளாஸ் போட்டதே உடம்பு வலி வந்து சரியான வலியாக இருந்தது. ஆனால் அந்த வலியெல்லாம் அப்படியே பொறுத்துக்கிட்டு இன்றைக்கும் போய் நம்ம கிளாஸ் போட்டாகணும். போட்டோம்னா தான் வலி வந்து குறையும். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக வகுப்புகள் போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கிளாஸ் போயிருக்கேன். இன்றைக்கும் சர்க்கியூட் போட்டிருக்கேன். இன்னைக்கு நடந்ததும் நல்ல சுவாரஸ்யம்தான், இந்த சுகமான வழி தான். இந்த வழி வந்து இன்னும் இருக்கணும். இருக்க இருக்கத்தான் நமக்கு அந்த உத்வேகம் வெறி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வீடியோஸ் வந்து நிறையா வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணுறீங்க இல்லையோ, 4 பேர் என்னை திட்டுவீங்க, அதுவும் நான் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறேன். அதுவும் உங்களுக்கு மோட்டிவேஷன் தான். இனிமேல் வரும் வரும் வரும், வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, பார்த்து நல்ல விதமாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க, மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நீங்களும் ஜிம்முக்கு போங்க, உடலை பாதுகாருங்க. உடலை பாதுகாத்து வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம குடும்பத்தை, நம்ம சந்ததிகளை நம்ம சிறப்பாக பாதுகாத்து வழி நடத்த முடியும். அதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறேங்கிறத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ச்சி என்னுடைய வீடியோவை பாருங்கள், எனக்கு பங்களிப்பு கொடுங்க. நன்றி.